ஆரம்பத்தில் இதை எதிர்த்த ஜனதாதள் யுனைடும் தெலுங்கு தேசம் பார்ட்டியும் ஏன் இப்போ திடீரென்று அதை ஆதரித்தன அதற்கும் பட்ஜெட்டுக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தால் பீகாரில் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஏராளமான நலத்திட்டங்கள் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சென்றதாக வந்து சொல்கிறார்கள் அப்போ இதுவும் இதுவும் ஏதாவது ஒரு டீலிங் இருக்கும் நான் உங்களுக்கு இதை செய்ய நீ எனக்கு இது ஓட்டு போடு என்ன காரணத்தை சொல்லியாவது இதை வந்து நிறைவேற்றி விட வேண்டும் இஸ்லாமியல் கைகளில் இருந்து அவர்களுடைய சொத்துக்களை பறித்து விட வேண்டும் இத்தனை லட்சம் ஏக்கர் இருக்கக்கூடிய நிலங்கள் அவர்களுடைய கைகளுக்கு சென்றுவிடக்கூடாது என்கிற காரணங்களை சொல்கின்றேன் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த யோகி ஆதித்யநாத் வந்து சொல்லியிருக்கிறார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான அரசாங்கத்தினுடைய நிலங்களை தங்களுடைய நிலமாக வக்வாரியங்கள் கிளைம் பண்றாங்க அதனால வந்து இந்த சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் சொல்லியிருக்கிறார் அஸ்லாம் வலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்து கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே சகோதரிகளே செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினந்தோறும் பத்திரிகைகளில் செய்தி ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகின்றோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இந்த ஜாயின் பார்லிமெண்டரி கமிட்டி என்று அழைக்கப்படக்கூடிய கூட்டு பாராளுமன்ற குழு இந்த வகுவாரிய திருத்த மசோதா குறித்த தனது அறிக்கையை மக்களவை தலைவராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லா அவர்களிடம் தாக்கல் செய்து இருக்கிறது அந்த அறிக்கையின் அடிப்படையில் புதிய மசோதா திருத்தப்பட்டு பாராளுமன்றத்தின் முன்னிலையில் பட்ஜெட் செஷனில் வந்து தாக்கல் செய்ய இருக்கிறார்கள் இன்றைய தினம் பட்ஜெட் கூட்டத்தொடர் என்பது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த பட்ஜெட் தொடரில் ஏராளமான விஷயங்களை வந்து மத்திய நிதித்துறை அமைச்சர் அறிவித்து கொண்டு இருக்கிறார் அதற்கு பிறகு இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்று தெரிகிறது இதில் என்ன மிக மோசமான ஒரு விஷயம் என்று ஆனால் பல நாட்கள் பல மணி நேரங்கள் இந்த பாராளுமன்ற குழு நடைபெற்றிருக்கிறது இருநூற்றுக்கும் அதிகமான நிறுவனங்களை அவர்கள் அழைத்திருக்கிறார்கள் பல மணி நேரங்கள் இது குறித்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள் பேசி பல அமைப்புகளினுடைய கருத்துக்களை கேட்டு இருக்கிறார்கள் இருபத்தெட்டுக்கும் அதிகமான மாநிலங்களை சார்ந்த வக்வாரியங்களை சார்ந்தவர்கள் வந்து அங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து சென்றிருக்கிறார்கள் அதில் பெரும்பான்மையானவர்கள் இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள் இருபத்தி எட்டு பேர் இருக்கக்கூடிய இந்த குழுவில் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் மசோதாவிற்கு ஏராளமான எதிர்ப்புகளை தெரிவித்து இருக்கிறார்கள் சுமார் நாற்பத்தி எட்டுக்கும் அதிகமான திருத்தங்களை எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அதே நேரத்தில் பதினெட்டு திருத்தங்களை வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறாங்க எதிர்க்கட்சிகள் சொன்ன எந்த திருத்தமும் செய்யப்படாமல் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டு ஆளுங்கட்சி கட்சி சொன்ன அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜேபிசியில வந்து அந்த விஷயம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது அதாவது ஜேபிசி என்பது அது ஒரு சிறிய அளவிலான ஒரு பாராளுமன்றம்னு எடுத்துக்கலாம் அதுலேயும் வந்து எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் இருப்பாங்க அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வைப்பாங்க அந்த கருத்துக்கள் வந்து பரிசீலிக்கப்படும் மாற்றப்படும் சேர்க்கப்படும் அதற்கு பிறகு ஓட்டெடுப்பு நடத்தி அதை வந்து முன்னின்று கொண்டு போவாங்க அப்போ ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்தே அதுல வந்து ஒரு பலம் புரிந்தியவர்களாக இருப்பார்கள் என்கின்ற காரணத்தினால் ஆளுங்கட்சியினுடைய கருத்துக்கள் தான் அதில் பதிவாகும் என்பதுதான் இயல்பு ஆனால் இதுல வந்து எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் நியாயமான பல கோரிக்கைகளை வந்து வைத்தார்கள் இதுல வந்து இந்த கூட்டம் இந்த ஜெகதாம்பிகா பால் என்று சொல்லக்கூடிய இவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற கூட்டுக்குழு என்பது பல மாநிலங்களுக்கு சென்றது தமிழகத்திற்கும் வந்தது அவர்கள் கண் துடைப்பாக கூட அதை செய்திருக்கிறார்கள் பல இடங்களில் வந்து கேட்டு சென்றிருக்கிறார்கள் கேட்டு சென்ற எந்த விஷயமும் இதில் வரவில்லை என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது இதில் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் பல்வேறு கருத்துக்களை வந்து முன்வைக்கிறார்கள் முன்வைக்கக்கூடிய எந்த கருத்துக்களும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை உதாரணத்திற்காக சொல்ல வேண்டுமானால் ஏஐஎம்ஐஎம் என்று சொல்லக்கூடிய கட்சியை சார்ந்த அசசுதீன் ஓவைசி என்று சொல்லக்கூடிய ஹைதராபாத்தினுடைய எம்பி ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது பக்கங்களுடைய பல திருத்த அவர் முன்மொழிந்து இருக்கிறார் அதில் ஒன்று கூட ஏற்றுக்கொள்ளப்படவில்லை திமுகவை சார்ந்த மா ராஜா அவர்கள் அது காங்கிரஸை சார்ந்த மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் எல்லாம் ஆரம்பத்தில் முதலிருந்து சொன்ன எந்த விஷயங்களும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது எல்லா மக்களும் வந்து கருத்து சொல்லலாம் என்று அரசாங்கம் வந்து அறிவித்தது கருத்து சொல்லலாம் என்று அறிவித்து ஒரு லிங்கை கொடுத்தது ஒரு இமெயில் ஐடியை வந்து கொடுத்தது கடிதம் அனுப்புவதற்கான முகவரியை கொடுத்தது அந்த அடிப்படையில் வந்து ஏராளமானவர்கள் வந்து தன்னுடைய கருத்துக்களை அனுப்பினார்கள் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக கூட இமெயில்கள் வந்து பல்வேறு நபர்களின் மூலமாக அனுப்பப்பட்டது பல்வேறு சகோதரர்கள் ஜமாத்தினுடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கி அந்த அடிப்படையில் வந்து பல்வேறு நபர்கள் வந்து அந்த இமெயில்களை வந்து அனுப்பினாங்க ஏறக்குறைய மூணு புள்ளி ஆறு கோடி இமெயில்கள் அனுப்பப்பட்டதாக ஆல் இண்டியா பர்சனல் முஸ்லீம் லா போர்டு வந்து சொல்கிறது இப்போ நாலு கோடி இமெயில்கள் வந்து சென்று சேர்ந்திருக்குமே ஆனால் அந்த மக்களினுடைய கருத்துக்கள் என்ன எல்லா அந்த நாலு கோடி இமெயில்களும் எப்படிப்பட்ட கருத்து உடைவைகள் என்றால் இந்த திருத்தம் எங்களுக்கு தேவையில்லை என்று இந்தியாவை சார்ந்த இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய கருத்து அதாவது கோடி பேர் என்றால் ரஃப்லி சொல்லி இருபது சதவீதம் இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை எதிர்கட்சிகளினுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை எதிர்கட்சிகள் கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு நீக்கப்பட்டு இருக்கிறார்கள் அங்க பிஜேபியை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இது சென்றிருக்கிறது அதாவது ஒரு நியாய தர்மம் என்பது ஒரு விஷயத்துக்கு இருக்கு ஜே சி என்று ஒன்றை அமைப்பார்கள் ஏனால் ஜேபிசியில் வந்து பல்வேறு கருத்துக்கள் கேட்கப்படும் கேட்கப்பட்டதுல காரணம் சொல்வதற்காகவாது ஏதாவது ஒன்னு ரெண்டே ஏத்துப்பாய்ங்க ஏன்னா நாங்க வந்து நியாயமா நடந்தோம் ஜனநாயக ரீதியாக நடந்தோம் நீங்க எப்படின்னா ஒரு வெளிப்படையாகவே தெரிகிறது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நாங்கள் கேட்க மாட்டோம் நாங்கள் இவ்வாறு தான் நடத்துவோம் என்கின்ற அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து செய்திருக்கிறது இதுல மிகவும் மோசமான ஒரு விஷயமாக என்ன பார்க்கப்படுகிறது என்றால் இது அந்த ஜேபிசியில் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயமானது எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு சொல்லி அந்த ஜாயின் பார்லிமெண்டரி கமிட்டி வந்து ஆரம்பிக்கப்படக்கூடிய நேரத்தில் அதில் வந்து ஏற்கனவே என்டிஏ கூட்டணி பிஜேபி இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் பார்ட்டியும் ஜனதாதள் யுனைடடும் அதே மாதிரி வந்து லோக் ஜனசக்தி பார்ட்டி என்று சொல்லப்படக்கூடிய ராம்விலாஸ் பஸ்வானுடைய பிள்ளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பார்ட்டியும் வந்து நியூட்ரல் என்கின்ற ஒரு நிலையில் இருந்தாங்க நாங்கள் ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லை நியூட்ரலாக இருக்கிறோம் என்கின்ற நிலையில் இருந்தாங்க இப்போ இவர்கள் மூன்று பேரும் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது காங்கிரசினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய மாணிக்கம் தாகூர் என்ற சொல்கிறார்கு சொல்லிக்கிட்டீங்கன்னா ஆரம்பத்தில் இதை நாங்கள் எதிர்க்கிறோம் இதில் வந்து நாங்கள் வந்து உடன்படவில்லை என்று சொன்ன தெலுங்கு தேசம் பார்ட்டி என்பது மக்களை ஏமாற்றி அவர்களின் பக்கம் சாய்ந்து இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல்ல இந்த விஷயம் வந்து நிறைவேறி இருக்கிறதை பார்க்கிறோம் <coughs> அப்போ இந்த விஷயத்தில் கருத்துக்கள் கேட்டு எந்த மனிதர்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா அப்படின்னு சொல்லி சொன்னால் இது எந்த வகையில் நடந்தது அதை தாண்டி இதில் என்னென்னு சொல்லி பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்லி சொன்னால் மிக தீவிரவாத அமைப்புகளாக இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் வந்து அதில் வந்து கூப்பிட்டு கருத்துக்கள் கேட்கிறார்கள் உதாரணத்துக்கு சொல்வதாக என்றால் சனாதன் சன்ஸ்தா என்று சொல்லப்படக்கூடிய கோவாவை சார்ந்த ஒரு அமைப்பு அந்த அமைப்பு வந்து ஏற்கனவே கோவாவில் மர்காவ் என்கின்ற இடத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் அந்த அமைப்பிற்கு தொடர்பு இருக்கிறது என்று சொல்லப்பட்டு இடைக்காலமாக அந்த அமைப்புக்கு தடை விதித்ததாக கூட இருக்கிறது மிகப்பெரிய அளவிற்கு செய்வதற்கு என்ஐஏ வழக்குகளை சந்தித்த ஒரு அமைப்பாக அந்த அமைப்பு வந்து இருந்து கொண்டு இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த விஷயத்தில் கருத்து சொல்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறது அதே மாதிரி ஆர்எஸ்எஸினுடைய வழக்கறிஞர் அணியாக இருக்கக்கூடிய அகில பாரதிய அத்வக்த பரிஷத் என்று ஏபி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பையும் கூட கூப்பிட்டு இதில் வந்து கருத்து தெரிவித்து இருக்கிறார்கள் அப்போ இதில் வந்து ஏராளமான கருத்துக்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது எதிர்கட்சிகளினுடைய கருத்துக்கள் அனைத்தும் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறது இதில் கருத்துக்கள் சொன்ன அமைப்புகள் எல்லா என்ன இப்போ தமிழகத்தினுடைய வக்பு போர்டு வந்து கருத்து சொல்லி இருக்குது பீகாரினுடைய வக்பு போர்டு கருத்து சொல்லி இருக்குது வக்பு போர்டு வந்து என்ன கருத்துக்களை எல்லாம் சொல்லி சொல்லிருக்குன்னா ஏற்கனவே இந்தியாவில் சில சட்டங்கள் இருக்கிறது அந்த சட்டங்கள் என்ன சொல்லுகிறது என்றால் அந்தந்த மதத்தை சார்ந்த அமைப்புகளை அவர்கள் நடத்துவதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று சட்டம் சொல்கிறது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சட்டம் அதே மாதிரி வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு என்ற மாதிரி சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறையை சார்ந்த அந்த சட்டங்கள் அதே மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் இயற்றப்பட்ட சீக்கியர்களுக்கான குருத்வாரா சட்டங்கள் இந்த எல்லா சட்டங்களும் என்ன இருக்குன்னா அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அதை வந்து நிர்வகிக்க வேண்டும் என்று இருக்கிறது ஆனால் இந்த சட்ட திருத்தத்தில் எப்படிப்பட்ட விஷயங்கள் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது என்றால் இரண்டு பேர் நான் முஸ்லீம்ஸை வந்து அந்த போர்டுக்குள்ள இருக்கலாம் அதை தாண்டி சிஇஓவாக இதற்கு முன்னர் இஸ்லாமியர் தான் இருக்க வேண்டும் என்கின்ற நிலை மாற்றப்பட்ட அந்த இடத்துல வந்து வேற மாற்று மதத்தை சார்ந்தவர்களும் இருக்கலாம் என்கின்ற ஒரு நிலையை கொண்டு அப்போ வக்பு என்பது ஒரு மதம் சார்ந்த ஒரு நம்பிக்கை அவர்கள் இறைவனுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு தர்மம் இறைவனுக்காக செய்யப்படக்கூடிய தர்மங்கள் இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் அந்த நம்பிக்கை உடையவர்கள் அதை சிறப்பானதாக இருக்கும் அப்படி அந்த விஷயத்தில் பீகார் வக்பு வாரியம் வந்து சொன்ன கருத்துக்களும் வந்து புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறது இதில் இவர்கள் இப்படிப்பட்ட பொய்யர்கள் என்பது எந்த அளவுக்கு இதுல வந்து வெளிப்படையாக மாறி இருக்குதுன்னு சொல்லி கேட்டா இவர்கள் கொடுத்த அந்த அறிக்கையிலேயே இவர்கள் இப்படிப்பட்ட பொய்யர்கள் என்பது வெளியாகி இருக்கிறது என்ன கேட்டால் இவர்கள் என்ன சொன்னாங்கன்னா வெவ்வேறு திருத்த சட்டத்தை கொண்டு காரணம் இது வந்து சரியாக இல்லை இதுல வந்து பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை அதையும் ஒரு காரணமாக வந்து இவர்கள் சொன்னார்கள் ஆனால் கூட்டு பாராளுமன்ற குழு கொடுத்த அந்த அறிக்கையை நீங்கள் படித்து பார்க்கக்கூடிய ஒரு நேரத்தில் இருபத்தி எட்டு வக்பு போர்டுகளினுடைய டேட்டாக்கள் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அந்த இருபத்தி எட்டு இதுல இருபத்தி நாலு வக்பு வாரியங்களில் அதாவது ஏறக்குறைய எண்பது சதவீதத்திற்கும் அதிகமாக இருக்கக்கூடிய வக்பு வாரியங்களில் பெண்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் ஒரு பெண்ணாவது குறைந்தபட்ச உறுப்பினராக இருக்கிறார்கள் இரண்டு பெண்களுக்கு மேல் இருக்கக்கூடிய வகுப்பு வாரியங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஏறக்குரிய பதினாலு வகுப்பு வாரியங்களில் வந்து ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக இருக்கிறார்கள் நீங்கள் ஆளக்கூடிய பிரதேசத்தில் என்று ஒவ்வொரு மாநிலங்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் வந்து நீங்கள் சட்டம் இயற்றுவதற்கு முன்னதாகவே இஸ்லாமிய பெண்கள் வக்புவாரியங்களில் வாரியங்களில் உறுப்பினர்களாக அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை உங்களுடைய டேட்டாவே வந்து வெளிப்படையாக காண்பிக்கிறது அப்போ நீங்க எப்படிப்பட்ட பொய்களை வந்து காரணமாக சொல்லி இதை கொண்டு வருகிறீர்கள் என்பது தெரிகிறது அப்போ உங்களுடைய சிந்தனை என்பது என்னவென்று புரிகிறது நீங்கள் என்ன சிந்தனையில நீங்க கொண்டு வரீங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்ன காரணத்தை சொல்லியாவது இதை வந்து நிறைவேற்றி விட வேண்டும் இஸ்லாமியர்கள் கைகளில் இருந்து அவர்களுடைய சொத்துக்களை பறித்து விட வேண்டும் இத்தனை லட்சம் ஏக்கர் இருக்கக்கூடிய நிலங்கள் அவர்களுடைய கைகளுக்கு சென்று விடக்கூடாது கூடாது என்கின்ற காரணங்களை சொல்கின்றீர்கள் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த யோகி ஆதித்யநாத் வந்து சொல்லியிருக்கிறார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான அரசாங்கத்தினுடைய நிலங்களை தங்களுடைய நிலமாக வக்பு கிளைம் பண்றாங்க அதனால வந்து இந்த சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் சொல்லியிருக்கிறார் நீங்க வந்து ஏற்கனவே இஸ்லாமிய இடத்தையே நீங்க இல்ல இதுல வந்து அரசாங்கத்தினுடைய இடத்தை அவர்கள் கேட்டு வாங்கினா நீங்க கொடுக்க போறீங்க நீங்க ஏற்கனவே இஸ்லாமிய பிடுங்கி அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இது ஒரு பச்சையான ஒரு பொய்யை சொல்லியதும் அரசாங்கம் வந்து சட்டத்தை மதித்து இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு மரியாதை கொடுத்து உச்சநீதிமன்றத்துக்கு மரியாதை குறித்து உயர்நீதிமன்றத்துக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் ஆட்சி நடத்துவது போலத்தான் வந்து அவர்கள் பேசுறாங்க உயர்நீதிமன்றம் இடிக்க கூடாது என்று சொன்னதற்கு பிறகும் நீங்கள் இடங்களை இடித்தீர்கள் அந்த பள்ளிவாசலுக்குள் செல்லக்கூடாது என்று சொன்னதற்கு பிறகும் அந்த பள்ளிவாசலுக்குள்ள சென்றீர்கள் அப்போ சட்டத்தை மதித்து நடக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஒரு காரணங்களை சொல்லி இந்த விஷயங்களை வந்து நடத்தி செல்கிறீர்கள் என்பதுதான் இதிலிருந்து நமக்கு மிக தெளிவாக வந்து புரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அப்போ அவசர அவசரமாக இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்படுகிறது ஏன் வந்து இப்போ இவ்வளவு சீக்கிரமா நீங்க கொண்டு வரீங்க இந்த விஷயத்துல வந்து நாற்பத்தி திருத்தங்களை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து சொல்லியிருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்களுக்கு போதிய ஒரு நேரத்தை வந்து கொடுக்கவில்லை ஜெகதாம்பிகா பால் என்று அழைக்கப்படக்கூடிய பாராளுமன்ற கூட்டுக்குழுவிட தலைவராக இருக்கக்கூடியவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் விரும்பின நேரத்துக்கு இந்த நிகழ்ச்சி நிரலை வந்து அமைத்துக் கொடுக்கிறார் எப்போவும் அவர் கூட்டணும்னு நினைக்கிறாரோ கூப்பிடுறாரு சடனாக வந்து ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும் சொல்லிட்டு வந்து அவர் சொல்றார் போதிய நேரத்தை வந்து எங்களுக்கு தருவதில்லை எல்லாவற்றையும் குறித்து ஒவ்வொரு லைன் பை லைனாக விவாதிக்க வேண்டும் என்று சொல்கிறோம் அப்படிப்பட்ட விவாதங்கள் வந்து நடந்ததாகவே வந்து தெரியவில்லை இப்படி வந்து எங்களை வந்து ரொம்ப நெருக்கடிக்குள்ளாக்கி எங்களுடைய மற்ற அலுவல்களில் இருக்கும் என்று தெரிந்தே அப்படி செய்கிறாங்க உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஜனவரி இருபத்தி அன்றைக்கு எல்லா எம்பிக்களும் அவர்களுடைய மாநிலங்களில் அங்கு கொண்டாடக்கூடிய குடியரசு தினத்தில் இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய நாடாளுமன்ற தொகுதியில் இருக்க வேண்டிய ஒரு நேரத்தில் அந்த நாளில் கூட நெருக்கடி கொடுத்து அவசர அவசரமாக பாராளுமன்ற நிறைவேற்றணும் இருக்குமா என்பது தெரிகிறது ஏனென்றால் ஆரம்பத்தில் இதை எதிர்த்த ஜனதா தள் அதே மாதிரி வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டியும் ஏன் இப்போ திடீரென்று அதை ஆதரித்தன அதற்கும் பட்ஜெட்டுக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தால் பீகாரில் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஏராளமான நலத்திட்டங்கள் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சென்றதாக வந்து சொல்கிறார்கள் அப்போ இதுவும் இதுவும் ஏதாவது ஒரு டீலிங் இருக்கும் நான் உங்களுக்கு இதை செய்கிற நீ எனக்கு இது ஓட்டு போடு அப்படின்ற மாதிரியா நான் ஏன்னா இன்னைக்கு பாராளுமன்றத்தில் மக்களவையில் பெரிய அளவிற்கு ஓட்டுக்கள் இல்லாத ஒரு கட்சியாகத்தான் பிஜேபி இருக்கிறது இரநூத்தி நாற்பது தான் இருக்குது அவர்களுக்கு அவர்களுடைய மெஜாரிட்டியை நிரூபிப்பதற்கே இன்னும் ஓட்டுக்கள் தேவை அப்போ அவர்கள் ஜனதாதள் செக் யுனைடையும் தெலுங்கு தேசம் பார்ட்டியும் அதாவது நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவும் தான் சார்ந்திருக்கிறாங்க சந்திரபாபு நாயுடு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருப்பார் என்று நம்பப்பட்டது இஸ்லாமியருடைய ஓட்டுகளை பெறக்கூடியவராக நிதிஷ்குமார் இருப்பார் என்று நம்பப்பட்டது இருவரும் வந்து இன்னைக்கு மாறி ஓட்டு போட்டு விடுவார்களோ என்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இவர்களிடம் காஷ்மீரை சார்ந்த ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய ரூஹுல்லா மெஹதி என்று சொல்லக்கூடியவர் வந்து கேட்கிறார் நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு இந்த நேரத்தில் உதவி செய்ய கடமைப்பட்டு இருக்கிறீர்கள் இந்த சட்டத்தை நீங்கள் எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்று அவர் வந்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார் அதே மாதிரி பிடிபி என்று சொல்லக்கூடிய People Democratic பார்ட்டி என்று சொல்லக்கூடிய மெஹபூபா முக்தி அவர்கள் அந்த காஷ்மீரை சார்ந்த அந்த பெண்மணியும் கூட ஒரு கடிதத்தை நாயுடுவுக்கும் நிதிஷ்குமாருக்கும் எழுதியிருக்கிறாங்க நீங்கள் காலமும் காலமாக அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறீர்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் உறுதியான ஒரு சப்போர்ட்டை வந்து இந்த விஷயத்தில் நீங்கள் செய்யணும் இது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது மதச்சார்பின்மைக்கு எதிரானது இதை நீங்கள் இது செய்யணும்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களே இதற்கு எதிரானதாக இருக்கக்கூடிய நேரத்தில் தெலுங்கு தேசம் பாட்டிய சந்தவர்கள் எப்படி இதற்கு வாக்களிப்பார்கள் என்பதுதான் வந்து இதுல வந்து ஒரு கேள்வியாக வந்து நிற்கிறது அப்போது இப்படி ஒரு நெருக்கடியான ஒரு சூழல்ல போய்கிட்டு இருக்குது மாநிலங்கள் மக்களவையில் எப்படியாவது இவர்கள் நிறைவேற்றிவிட வேண்டும் என்று நினைப்பார்கள் அதை தாண்டி மாநிலங்களவையிலும் கூட அவர்கள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி வந்து இருக்குது அவர்களுக்கு ரெண்டு இடத்துலையுமே இன்றைக்கி வந்து பெரும்பான்மை இருக்குது கூட்டணி கட்சிகள் வாக்களித்து விட்டார்கள் ஆனால் ஜெயித்து விட ஒரு வேளை மாநிலங்களவையில் வந்து கூட்டணி கட்சிகள் வாக்களிக்காத ஒரு சூழல் உருவாகுமே ஆனால் அவர்கள் மாற்றுக் கட்சியாக இருக்கக்கூடிய ஒய் காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி கிட்டயோ அல்லது வந்து பிஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய பாரதிய ராஷ்டிரிய சமிதி என்று சொல்லக்கூடிய அவங்க கிட்டையோ அல்லது ஜி ஜனதாதள் கிட்டையோ ஓட்டுக்களை பெற்று வெற்றி பெற்று விடலாமா என்கின்ற ஒரு கோணத்திலும் வந்து பேரங்கள் நடக்கும் என்று தான் தோன்றுகிறது இப்போ எதுவாக இருந்தாலும் இந்த விஷயம் என்பது மிக கடுமையாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது இந்த நேரத்தில் திமுகவினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஆராசா என்பது என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா இதை எதிர்த்து நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம் என்று சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்போ இது ஒரு வேலை இது விடுமோ என்கின்ற ஒரு எண்ணத்திற்கு அவர்களே வந்து விட்டார்களோ என்பதுதான் வந்து தெரிகிறது மிகப்பெரிய அளவிற்கு கடுமையாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று இந்த நேரத்தில் தமிழகத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ராஜ்யசபால ஒரு எம்பி வந்து இருக்கிறது அதே மாதிரி அஇஅதிமுகவுக்கு வந்து மூன்று எம்பிக்கள் வந்து இருக்கிறாங்க இவர்கள் வாக்களிக்கவில்லை என்றால் தெலுங்கு தேசம் பார்ட்டியும் ஜனதாதள் யுனைடெடும் வாக்களிக்கவில்லை என்றால் அவர்கள் உங்களை அணுகி வாக்கு கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அந்த நேரத்தில் எவ்வாறு சிஏஏவுக்கு ஆதரவாக வாக்களித்து இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழியை வேதனையை நீங்கள் செய்தீர்களோ அப்படிப்பட்ட ஒரு வேதனையை இந்த வாட்டி நீங்கள் செய்ய மாட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படி ஒருவேளை நீங்கள் செய்து விடுவீர்கள் ஆனால் உங்களை ஒரு காலத்திலும் இந்த இஸ்லாமிய சமுதாயம் மறக்காது என்பதை மட்டும் நீங்கள் வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் வேக வேகமாக கொண்டு வந்து தாக்கல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜேபிசி ரிப்போர்ட்டுக்கு பின்னால் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் எத்தனை சதவீதம் அதில் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடியதாக தான் இருக்கிறது அந்த லோக்சபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த அவையை சார்ந்த அதுல ரெப்ரசென்ட் பண்ண நபர்கள்ல இஸ்லாமியர்கள் என்று சொல்லி பார்த்தால் வெறும் நாலு பேர் இருக்கிறாங்க ராஜ்யசபாவின் சார்ந்தவர்கள் என்று ரெப்ரசன்ட் பண்ணவர்கள் ஒரு நாலு பேர் தான் இருக்காங்க அதே மாதிரி வந்து அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரியேட் என்று சொல்லக்கூடிய இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய அந்த செக்ரட்டரியேட்டினுடைய உயர்ந்த பொறுப்புகளில் செக்ரட்டரி அண்டர் செக்ரட்டரி ஜாயின்ட் செக்ரட்டரி என்று ஒரு பல பொறுப்புகள் இருக்குது அதில் எதுலேயுமே இஸ்லாமியர்கள் வந்து இல்லை அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மாதிரி அதில் இருக்கக்கூடிய ஒரு கிளர்க் மாதிரியான வேலைகளில் ஒரு மூணு இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க என்பதை வந்து பார்க்குறோம் அப்போ இந்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களை இந்த நாட்டில் சொத்தும் இல்லாதவர்களாக உரிமைகளும் இல்லாதவர்களாக ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்திற்காக தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இஸ்லாமியர்கள் கைகளில் இருக்கக்கூடிய சொத்துக்களை அந்த அடிப்படையில் பறிக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இதை ஜனநாயக ரீதியாக மிக கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்களாக நீங்கள் இஸ்லாமியர்களை வந்து காண்பீர்கள் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு விடுமையானால் இது இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக இருக்கும் இந்த சட்டத்தை எவ்வாறு இவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்களோ இவ்வாறு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் எதிரான தேச விரோத சட்டங்களை புறக்கடையின் வழியாக இவர்கள் நடத்துவார்கள் இன்று இந்த சட்டம் இஸ்லாமியர்களைத்தானே பாதிக்கிறது என்று நீங்கள் அமைதி காப்பீர்களே ஆனால் நாளை உங்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களையும் அவர்கள் கொண்டு வருவார்கள் என்பதை எங்கள் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்து கிறித்தவ சகோதரர்களுக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் ஆகவே நீங்களும் இந்த சட்டத்தை எதிர்ப்பதில் எங்களோடு கைகோர்த்து நில்லுங்கள் என்கின்ற கோரிக்கையோடு இந்த உரையை நிறைவு செய்கிறோம் வாகிதுவான நகங்களில்லா அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா